Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி வந்து பிளேலிஸ்ட் எப்படி ஆட் பண்ணுறது, போஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எப்படி லிங்க் கொடுத்து நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்னோடய சப்ஸ்கிரைபரில் சில பேர் என்கிட்ட கேட்டிருந்ததுனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற உதவியாக இருக்குங்கிறதுனாலையும் பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனாலையும் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுக்குறேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே கேட்டகரி வைஸாக நான் வந்து பிரித்து கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் வந்து ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு எது தேவையோ அது மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு ஈஸியான ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த பிளேலிஸ்ட்டுங்கிற ஒன்றை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ வீடியோஸுங்கிற இந்த இடத்துக்கு போயிட்டோன்னா நமக்கு எல்லா வீடியோஸும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வரும். அதில் அந்த 3 டாட் இருக்க இடத்த டச் பண்ணோன்னா ஷோ டு பிளேலிஸ்ட்டுன்னு காட்டும். அந்த இடத்த நம்ம கிளிக் பண்ணோன்னா நான் ஏற்கனவே ரெசிபின்னு கொடுத்து டைட்டில் கொடுத்து நான் வந்து என்னோடய வீடியோவை ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புதுசாக வேணும்னா நியூ ப்ளேலிஸ்ட்டுங்கிற இடத்த டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டைட்டில் கேட்கும். அதுக்கு எந்த டைட்டில் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பப்ளிக், அன்லிஸ்டட், ப்ரைவேட்டுன்னு கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் பப்ளிக்குங்கிற இடத்த டச் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து இது பப்ளிக்குக்கு ஷோ ஆகும், இல்லைன்னா ஷோ ஆகாது. இந்த இடத்துல உங்களுக்கு என்ன, நீங்கள் ரசம் கொடுக்குறீங்களா, இல்லை நீங்கள் குக்கிங் சேனலாக இருக்கீங்களா, இல்லை எந்த கேட்டகரியில் நீங்கள் வந்து விலாக் போடுறீங்களா, அந்த டைட்டிலை அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கோங்க. க்ரியேட்டுங்கிற இந்த இடத்த டச் பண்ணிங்கன்னா அது ப்ளேலிஸ்ட்டில் ஆட் ஆகிடும். சிம்பிள் திங்ஸ் தான் இந்த ப்ளேலிஸ்ட் ஆட் பண்ணுறது. இது சில பேருக்கு தெரியலை, அதனால தான் நான் வந்து இதை சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ போஸ்ட்டுங்கிற இந்த இடத்துக்கு டச் பண்ணிங்க. இது கம்யூனிட்டி போஸ்ட்டு. இதில் வந்து எப்படி நம்ம லிங்க்கு கொடுக்குறது, நம்ம வீடியோஸோட லிங்க்கை கொடுக்குறது அப்படின்னு என்னோடய சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் எஃப்எம் சமையல் அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் ஏற்கனவே லிங்க்கு கொடுத்து ஒவ்வொரு வீடியோஸும் இந்த மாதிரி கொடுத்துருப்பேன். எல்லாருக்குமே இது தெரியும், தெரியாதவங்களுக்காக உதவியாக இருக்குங்கிறதுனால இதை பண்ணியிருக்கேன் நான். இப்போ வீடியோஸ்ங்கிற இந்த இடத்துல மறுபடியும் நம்ம போயிட்டு அந்த 3 டாட் இருக்க இடத்த டச் பண்ணோன்னா ஷேருங்கிற ஒரு பட்டன் வரும். அதை டச் பண்ணோன்னா காப்பி லிங்க் அப்படின்னு ஒரு மேலே ஒரு ஃபஸ்ட்டு வருது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் காப்பி ஆகிடும். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட் இருக்கிற இடத்துல லிங்க்கை கொடுக்கணும். இப்போ லைட்டு ஷேர் அப்படின்னு கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட்டில். அந்த இடத்த டச் பண்ணோன்னா நம்ம தம்ப்லைன்ஸ்க்காகலாம் ஒரு வீடியோ மேக் பண்ணோன்னா தம்ப்லைன் வைப்போம். அந்த தம்ப்லைனுக்குள்ள ஃபோட்டோவை அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த லிங்க்கை அதில் கொடுக்கணும், பேஸ்ட் பண்ணணும். இப்போ ஃபோட்டோவை நான் வந்து தம்ப்லைனுக்கு உள்ள ஃபோட்டோவை, அந்த வீடியோவுக்கு ரிலேட்டடான அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்காக சும்மா எடுத்துக்காட்டுக்காக வச்சு காமிக்கிறேன். நான் இது ஃபோன்லேயே தான், ஒரு ஃபோனில் எடுத்துக்கிட்டே தான் எடுத்தேன். இப்போ அந்த ஃபோட்டோ வந்து இங்கே ஆட் ஆகிடும். இந்த ரைட் மெசேஜ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் ஏற்கனவே லிங்க் வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பேஸ்ட்டுன்னு கேட்குது பாருங்கள். அதை கொடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துல அது ஆட் ஆகிடும். டச் ஒர்க் ஆகலை அந்த ஃபோனு. மறுதிருப்பி நான் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். அந்த இடத்துல டன் கொடுத்துட்டு ரைட் மெசேஜுங்கிற இடத்துல லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணணும். என் ஃபோன் வந்து கொஞ்சம் டச் ஒர்க் ஆகலை. பேஸ்ட்டுன்னு வருது பாருங்கள். அந்த இடத்த கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வந்து அந்த இடத்துல ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அது என்ன என்ன சமையல் என்ன இதுங்கிறத டைட்டில் கொடுங்க. நான் சத்து மாவு அரைச்சேன், அதோட டைட்டிலும் நான் கொடுக்குறேன். சத்து மாவுன்னு சும்மா உங்களுக்காக அடித்து காட்டுறேன். ஏற்கனவே அந்த லிங்க்கு கொடுத்துட்டேன், உங்களுக்காக மறு திருப்பி கொடுக்குறேன். கொடுத்துட்டு நாம் டன் கொடுத்துட்டோன்னா அந்த மேலே இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல டன் கொடுத்துடணும். கொடுத்துட்டோன்னா இது வந்து நமக்கு போஸ்ட் ஆகிடும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் ஆகிடும். ரெண்டாவது வந்து பப்ளிக்குன்னு கொடுத்துடணும். அந்த இடத்துல பப்ளிக்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல பப்ளிக்னு இருக்கணும். அப்போ தான் இது மக்களுக்கு வந்து தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதையும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ஏற்கனவே நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க்கு கொடுத்து நம்ம வந்து போஸ்ட் போடுறது. இது ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு லிங்க்கு கொடுத்தது ஃபஸ்ட்டே கொடுத்துடணும். அப்போ தான் வந்து அதை டச் பண்ணால் டேரெக்டாக வீடியோக்கு இந்த பாருங்கள், நான் அங்கே டச் பண்ணோன்னே இங்கே வீடியோவுக்கு வருது.
Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க சத்துமாவு.
இந்த மாதிரி வரும். இந்த ப்ளூ கலரில் ஃபஸ்ட்டே கொடுத்துடணும். நம்ம டைட்டிலை வந்து கீழே கொடுங்க. ஃபஸ்ட்டு எப்போதும் லிங்க்கை மேலே கொடுங்க. அப்போ தான் பார்க்குறவங்க டக்குன்னு வந்து அந்த லிங்க்கை டச் பண்ணுவாங்க. அவ்வளோதான். இது சிம்பிளான ஒரு திங்ஸ் தான். இது நம்ம செய்கிறதுனால இந்த பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுறது, போஸ்ட்டு போடுறது, இதனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏற்கனவே ஒரு வந்து என்னோடய ரசம் வீடியோ 5 லேக்குக்கு மேலே போயிருக்கு. அதில் பிளேலிஸ்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்னா, இந்த மாதிரி ஓவர் ரீச் போகும் சில வீடியோஸ் எல்லாம். அப்போ வந்து பிளேலிஸ்ட் மூலிமா பார்க்குறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணி தனியாக கொடுக்குறதுனால இது ஒரு கேட்டகரி கொண்டு போய் கொடுக்கும் மக்களுக்கு யூடியூப்பே. அப்போ வந்து நமக்கு வந்து வியூஸ் இன்னும் அதிகமாக போயிட்டே இருக்கும். நான் வந்து அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஆதாரத்தோட காட்டுறேன் பாருங்கள். நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து ஒரு இப்போ நம்ம போட்டதுனால அது தனியாக எனக்கு வியூஸ் அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கு. 5 லேக்குக்கு மேலே போயிருக்கு அந்த ரசம் ரெசிபி. அந்த ரசம் ரெசிப்பியில் வந்து இப்போ யூடியூப்பாக அனலைஸ் பண்ணி கொடுத்தது ஒரு கோடிக்கு மேலே போயிருக்கு. எனக்கு 1,30,00,000க்கு மேலே போயிருக்கு. அதில் வந்து எனக்கு வந்து மக்கள் வந்து அதில் சஜஸ்ட் பண்ணி பார்த்தது டெய்லி பார்க்குற வியூஸ்னால் இது யூடியூப் சர்ச்சு இந்த மாதிரி நிறைய நமக்கு கேட்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் வர்றதெல்லாம் வந்து நமக்கு வந்து கம்மியாக வரும். நம்ம ஒரு சேனலில் உள்ள ஒரு வீடியோஸ் வந்து நிறைய போக ஆரம்பிக்கும்போது எல்லா முறைப்படியும் அந்த யூடியூப் வந்து எடுத்துக்கொண்டு நம்மளோட வீடியோஸை கொடுக்கும். நம்ம இந்த பேசிக்காக செஞ்சு வைக்க வேண்டிய வேலையெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த முறையாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம்னா, சப்போஸ் போகுது போகலை, அந்த வீடியோஸ் வந்து போகும்போது ஹை ரீச்சுக்கு போகும்போது இதெல்லாம் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வியூஸ் போகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேசிக் இது தான் நான் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுறதும், போஸ்ட் எப்படி பண்ணணும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் எப்படி பண்ணணும், அந்த லிங்க் கொடுத்து பண்ணணும். இதை கேட்டிருந்தீங்க. நம்ம சேனல் ஒன்றும் டெக் சேனல் கிடையாது, இருந்தாலும் என்னை நம்பி கேட்ட அந்த சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்ம இனியா சிஸ்டர் வந்து அவங்க போட்டிருந்தாங்க அவங்க சேனலில் அந்த இன்ஷாட் ஆப்பை பற்றி அவங்க அந்த வாட்டர் மார்க் போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கிற இடத்துல 5004 சம்திங் போயிருக்கு அந்த வியூஸு. வந்து யூடியூப் சர்ச் வந்து 1 லேக் 6 கிட்ட போயிருக்கு. ப்ரௌஸ் புச்சர் 25 லட்சம் போயிருக்கு. இந்த மாதிரி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், யூடியூப்பே ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் இந்த பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் நான் இதை சொல்லி காமிச்சேன். உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. புரியாதவங்களுக்கு, புதுசாக சேனல் வச்சுருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடியோஸும் வியூஸ் போகும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வீடியோஸ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.